அன்பின் உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. சுற்றுலா நியூசிலாந்து மற்றும் இந்திய அணிகள் மோதிக்கொண்ட ஐந்தாவதும் இறுதியுமான டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. நேற்றைய நாளில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்தார்கள் இந்திய அணி. முதலில் துடுப்பெடுத்தாடுவதற்காக அவர்கள் முயற்சித்த வேளையிலே மிக சிறப்பான ஓட்ட எண்ணிக்கை நேற்றைய நாளில் பெற்றுக்கொண்டார்கள். இருநூற்றி எழுபத்தோரு ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார்கள் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து. இதில் மிக அதிகூடிய ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்தவர் இஷான் கிஷன். தொடர்ச்சியாக இந்த தொடர் முழுவதுமாக கடந்த காலங்களில் இந்திய அணியில் இடம் பிடிப்பதற்கு தவித்துக் கொண்டிருந்த இஷான் கிஷன் ஒருவேளை இந்த அணியில் நிரந்தர இடம் பிடித்து விடுவார் போல் தெரிகிறது. காரணம், அவருடைய துடுப்பாட்டம் இந்த ஐந்து போட்டிகளிலும் மிக சிறப்பாக இருக்கிறது. அவருடைய ஐந்து இன்னிங்ஸ்களிலும் அவர் பெற்றுக்கொண்ட ஓட்டங்கள் இருநூறுக்கும் மேலாக இந்த தொடரில் மிக சிறப்பான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்க ஒரு வீரராக மாறியிருக்கிறார் சஞ்சு சாம்சன். சஞ்சு சாம்சன் தொடர்ச்சியாக ஓட்டங்களை குவிக்கவில்லை. கடந்த போட்டியில் ஃபோமுக்கு வந்திருந்தார். முப்பது ஓட்டங்களை சொற்ப ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தார். ஆனால் இந்த போட்டியில் அவர் வெறுமனே சொந்த மைதானத்தில் சொந்த ஊரில் ஆறு ஓட்டங்களுடன் ஆட்டம் இழந்தது. இந்திய ரசிகர்கள் மற்றும் கேரளாவில் வாழக்கூடிய அவருடைய ரசிகர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் இப்பொழுது கவலை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். சஞ்சு சாம்சனுடைய இந்த மிக மோசமான ஃபோம் இந்திய அணிக்கு கை கொடுக்காத பட்சத்தில் எவ்வாறு உலகக்கிண்ண போட்டிகளில் அவர் இந்த அணியை வழிநடத்தி அல்லது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக விக்கெட் கீப்பராக செயல்படுவார் அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. உண்மையில் சஞ்சு சாம்சனை பொறுத்தவரை அவர் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு வீரர். கடந்த ஆண்டுகளில் மிக சிறப்பான ஓட்ட எண்ணிக்கை பெற்றுக்கொண்ட சஞ்சு சாம்சன் இந்த ஆண்டின் ஆரம்பம் முதல் மிக மோசமான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இதற்கு ஆதரவாக இர்ஃபான் பதான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். சஞ்சு சாம்சனுக்கு மேலும் சில வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும். அவர் கடந்த காலங்களில் மிடில் ஆர்டரில் தான் அவர் துடுப்பாட்டங்களை மேற்கொண்டார். இம்முறை அவருக்கு மேலும் மேலும் வாய்ப்புகளை கொடுத்து ஒரு நிரந்தர இடத்தை கொடுக்க வேண்டுங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அவர் ஆதரவு குரல் கொடுத்திருக்காரு. ஆனால் இந்திய அணியுடைய முன்னாள் வீரர் பார்த்திவ் பட்டேல் அவர் சொல்லியிருக்கிறாரு, சஞ்சு சாம்சனோட இடத்தை நான் நான் ஒரு தெரிவுக்குழு தலைவராக இருந்தால் நிச்சயமாக சஞ்சு சாம்சனை இந்த தொடரிலிருந்து முழுமையாக நீக்கிவிட்டு பெஞ்சில் உட்கார வைத்து விட்டு இஷான் கிஷனுக்கு நான் வாய்ப்புகளை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்து சொல்லியிருக்காரு. இதுல எந்த தூரம் சஞ்சு சாம்சனுடைய கிரிக்கெட் வாழ்வுக்கு எவ்வளவு பெரிய மோசமான விஷயங்கள் அமைய போகிறதுன்னு தெரியல. ஆனால் மிக சிறப்பாக விளையாடக்கூடிய சஞ்சு சாம்சன் இந்த தொடரில் ஒழுங்காக விளையாடாதது இந்திய ரசிகர்களுக்கு கவலைதான். இப்பொழுது ஸ்கோர் விவரங்களை பார்த்தால் இருநூற்றி எழுபத்தி ஒரு ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டது இந்தியா. முதலில் துடுப்படுத்தாடி ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இதில் அதிகூடிய ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்தவர் இஷான் கிஷன். நூற்றி மூன்று ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். நாற்பத்தி மூன்று பந்துகளில் ஆறு நான்கு ஓட்டம், பத்து ஆறு ஓட்டங்களாக இருநூற்றி முப்பத்தி ஒன்பது ஸ்ட்ரைக் ரேட்டுடன் நேற்றைய நாளில் ஆடியிருந்தார். அபிஷேக் சர்மா வழமை போல அதிரடி பதினாறு பந்துகளுக்கு முப்பது ஓட்டங்களுக்கு நான்கு ஆறு நான்கு நான்கு ஓட்டங்கள், இரண்டு ஆறு ஓட்டங்களாக மிக சிறப்பாக அவரும் நேற்றைய நாள் ஆரம்பத்தை பெற்றுக் கொடுத்தார். முதலாவது விக்கெட் இணைப்பாட்டமாக நேற்றைய நாள் முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் பகிரப்பட்டது. இஷான் கிஷன் மற்றும் சூரியகுமார் யாதவ் நேற்றைய நாள் ஒரு மிகப்பெரிய இணைப்பாட்டம் ஒன்றை புரிந்து கொண்டார்கள். நூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக புரிந்து கொண்டார்கள். இதில் சூரியகுமார் யாதவ் அறுபத்தி மூன்று ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். முப்பது பந்துகளில் நான்கு பவுண்டரிகள், ஐந்து சிக்ஸ் அடங்களாக இருநூற்றி பத்து என்கின்ற ஸ்ட்ரைக் ரேட்டுடன் நேற்றைய நாளில் விளையாடியிருந்தார். மிக முக்கியமாக இவர்களுக்கிடையில் கடந்த போட்டிகளும் அதற்கு முந்தைய போட்டிகளிலும் மிக சிறப்பான இணைப்பாட்டம் புரிந்ததன் காரணமாக இந்த போட்டியிலும் கூட அவர்கள் சிறப்பாக செயல்பட்டது இந்தியாவுக்கு மிகப்பெரிய வலுவாக மாறி போயிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஹார்திக் பாண்டியா பழமை போல் அவருடைய அதிரடியை காட்டியிருந்தார். பதினேழு பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், ஒரு நான்கு ஓட்டம், நான்கு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஸ்ட்ரைக் ரேட்டுடன் நேற்று நாளில் அடுத்த ரிக்கு சிங் எட்டு ஓட்டங்கள், தூபே ஏழு ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள இந்திய அணி ஒட்டுமொத்தத்தில் இருபது ஓவர்கள் நிறைவில் இருநூற்றி எழுபத்தோரு ஓட்டங்களை எடுத்துக்கொண்டது ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு. நியூசிலாந்து அணியின் சார்பாக பந்து வீச்சிலே ஜேக்கப் டாஃபி நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். ஜேம்சன் நேற்று நாள் ஐம்பத் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். லோக்கி ஃபோக்கசன் நான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தோரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். சவுதிக்கு எந்த விக்கெட்டும் கிடைக்கவில்லை. கிளான் பிலிப்ஸுக்கும் சவுதி விக்கெட்டுகள் கிடைக்கவில்லை. அணித்தலைவர் சாண்ட்னர் நேற்றைய நாள் அதிகூடிய ஓட்டத்தை விட்டுக் கொடுத்திருந்தார். அறுபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். அவர்தான் நேற்றைய நாள் மிக மோசமாக பந்து வீசியிருந்தார். இந்திய அணிக்கு எதிராக அறுபது பந்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி அறுபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை மாத்திரமே கைப்பற்றினார். பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய வேளையிலே நியூசிலாந்து அணி ஆரம்பத்தில் டிம் சஃபர்ட்டின் விக்கெட்டை இழந்ததன் பின்னமாக இந்திய அணி இலகுவாக இந்த போட்டியை வெற்றி பெறும் என்கின்ற எண்ணத்தோடு இருந்தபோது, ஆனால் இணை சேர்ந்து கொண்டார்கள். ஃபின் அலனும் ரச்சின் ரவீந்திராவும் நேற்றைய நாள் பெற்றுக்கொண்ட இணைப்பாட்டம் நூற்றி பதி நூறு ஓட்டங்களை நேற்றைய நாள் இரண்டாவது விக்கெட்டுகளாக நியூசிலாந்து அணி சார்பாக பெற்றுக்கொண்டார்கள். இதன் காரணமாக நியூசிலாந்து ஒருவேளை போட்டியில் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது. பத்து ஓவர்கள் நிறைவில் அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தோரு ஓட்டங்கள் எடுத்து விட்டார்கள். ஆனால் இன்னும் மீதமாக அவர்கள் நூற்றி முப்பது ஓட்டங்கள் மாத்திரமே தேவைப்பட்டது. ஆனால் பத்து ஓவர்களுக்குள் போட்டியை மாட்டியிருந்தார்கள். இந்தியனுடைய அர்சப் சிங் மிக மோச மிக சிறப்பாக பந்து வீசியிருந்தார். மிக மோசமாக முதலில் இரண்டு ஓவர்களை பந்து வீசியிருந்தாலும் அடுத்த இரண்டு ஓவர்களை சிறப்பாக செய்ததன் காரணமாக இந்திய அணிக்கு விக்கெட்டுகளை சாய்த்து கொடுத்தார். இதன் காரணமாகவே தான் இந்திய அணி அபார வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது. நியூசிலாந்து அணி சார்பாக ஃபின் அலன் நேற்றைய நாளில் முப்பத்தெட்டு பந்துகளில் எண்பது ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். எட்டு நான்கு ஓட்டம், ஆறு ஆறு ஓட்டங்களாக நியூசிலாந்து அணி சார்பாக அதிக ஓட்டத்தை நேற்றைய நாள் அவர்தான் பெற்றுக் கொடுத்தார். கடந்த சில நாட்களாக அணியிலிருந்து விலகியிருந்த ஃபின் அலன் இப்போது மிக சிறப்பாக துடுப்படுத்த அடிப்பதன் மூலமாக உலகின நியூசிலாந்து அணியினுடைய கனவுக்கு ஒரு வித்திடக்கூடிய ஒரு வீரராக மாறியிருக்கிறார். மற்றும் நேற்றைய நாளில் ரவி ரச்சின் ரவீந்திரன் நேற்று முப்பது ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். பதினேழு பந்துகளில் இரண்டு நான்கு ஓட்டம், இரண்டு ஆறு ஓட்டங்களாக கிளான் பிளிக்ஸ் வழமை போல திறம்பாக துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்த தொடர் முழுவதுமாக நேற்றைய நாள் ஏமாற்றம் அளித்திருந்தார். ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் அவர் ஆட்டமிழந்திருந்தார். டேரன் மிச்சல் இருபத்தாறு ஓட்டங்கள் எடுத்திருந்தார். பதினெண்டு பந்துகளில் இரண்டு நான்கு ஓட்டம், இரண்டு ஆறு ஓட்டங்களாக மிச்சல் சாண்ட்னர் வந்த வேகத்தில் நேற்றைய நாளில் ஆட்டமிழந்திருந்தார்.
ஹர்தீப் சிங்கினுடைய பந்து வீச்சிலே அவரும் நேற்றைய நாள் எந்தவித ஓட்டமும் பெறாமல் ஆட்டமிழந்ததன் காரணமாக நியூசிலாந்து அணி தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை இழந்து கொண்டிருந்தது. அதன் பின்னதாக நேற்றும் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வீரராக மாறி போயிருந்த இஷோ சவுதி நேற்றைய நாள் முப்பத்தி மூன்று ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். பதினைந்து பந்துகளில் ஒரு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டங்களாக மிக சிறப்பாக துடுப்படித்து ஆடினார். ஆனால் அவருக்கு விக்கெட்டுகள் இல்லாததன் காரணமாக நியூசிலாந்து இறுதியாக இருநூற்றி இருபத்தொன்று இருபத்தைந்து ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டது. பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளும் இழந்து கொண்டது. இந்திய அணியின் சார்பாக அதிகூடிய விக்கெட்டை எடுத்துக்கொண்டவர் ஹர்தீப் சிங் நேற்றைய நாள் ஐந்து விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார் ஐம்பத்தோரு ஓட்டங்களுக்கு. ஹர்திக் பாண்டியா விக்கெட்டுகள் எதுவும் கைப்பற்றவில்லை. பும்ராவினுடைய பந்து வீச்சிலே மிக மோசமான பந்து வீச்சை நேற்று நாள் பதிவு செய்திருந்தார். நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள் விட்டுக் கொடுத்திருக்கிறார். இந்திய அணியின் சார்பாக ஒரு பந்து வீச்சாளர் விட்டுக் கொடுத்த மூன்றாவது அதிகூடிய மோசமான ஓட்ட எண்ணிக்கை நேற்றைய நாளில் பும்ராவினுடைய பந்து வீச்சிலே காணக்கூடியதாக இருந்தது. வருண் சக்கரவர்த்தியினுடைய பந்து வீச்சில் முப்பத்தாறு ஓட்டங்கள் விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். அக்சர் பட்டேல் நேற்றைய நாள் நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். அபிஷேக் சர்மாவுக்கு எந்தவித விக்கெட்டும் கைப்பற்றவில்லை. ரிக்கு சிங் கடைசியாக கடைசி ஓவரை வீச வந்தவர் நான்கு பந்துகளை வீசி ஏழு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். இதன் மூலமாக நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்று தொடரை நான்குக்கு ஒன்று என்ற அடிப்படையில் கைப்பற்றியிருப்பதன் மூலமாக இந்தியா தொடர்ந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்திற்காக பெரிய எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறது. கடந்த சாம்பியன்களும் இந்திய அணிதான். இம்முறையும் உலக கிண்ணத்தினுடைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணத்தை கைப்பற்றுவதற்கான முனைப்புடன் இந்தியா திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது இங்கே சுட்டிக்காட்டக்கூடிய விஷயம். இன்னொரு போட்டியானது அண்டர் நைன்டீன் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட உலக கிண்ண இளையோர் கிண்ண போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போது இறுதி தருவாயை எட்டி கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் மிக முக்கியமான போட்டி ஒன்று நடைபெற காத்திருக்கிறது. இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான தீர்மானமிக்க அரையிறுதிக்கான மிக முக்கியமான ஒரு போட்டியாக பார்க்கப்படுகிறது. காரணம், இந்திய அணி தொடர்ச்சியாக மூன்று போட்டிகளை வென்றெடுத்து ஆறு புள்ளிகளுடன் இரண்டாவது பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருந்தாலும் பாகிஸ்தான் அவர்களுக்கு அடுத்ததாக நான்கு புள்ளிகளுடன் இருக்கிறார்கள். இன்றைய போட்டியில் நியூசிலாந்து இந்திய அணியை வீழ்த்தும் பட்சத்தில் ஒருவேளை ரன் ரேட் மீதம் வீதங்கள் அடிப்படையில் மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கையில் இந்திய அணியை வீழ்த்த வேண்டும். பத்தொன்பது உட்பட்ட இந்திய அணியை வீழ்த்த வேண்டும் பாகிஸ்தான். இதை பாகிஸ்தான் செய்தால் மாத்திரமே அரையிறுதிக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை பத்து ரன் பதினைந்து ஓட்டங்களுக்குள் இந்திய அணியை கட்டுப்படுத்துமால தோல்வி பெறுமாக இருந்தால் வாய்ப்புகள் குறையும். இந்திய அணி நிச்சயமாக சென்று கொண்டும். முதலாக அண்டர் நைன்டீனுடைய தேர்வுகளின்படி அரையிறுதி ஆட்டங்களுக்கு ஆஸ்திரேலிய அணி ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆப்கானிஸ்தான் அணி, இங்கிலாந்து அணி. இப்பொழுது அடுத்த அணியாக இந்த இரண்டு அணிகளில் எந்த அணி வரும் என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய காணொலிகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியாக என்னுடைய காணொலிகள் உங்களுக்கு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. நம்முடைய சேனல் இப்போ நூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.